அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பௌத்தத்தின் தமிழ் பணி தொடர்பான தகவலை தான் பார்க்க இருக்கின்றோம். பௌத்தம் எப்போ தோன்றுச்சு அப்படின்னு பார்க்குறப்போ, கிமு 5ஆம் நூற்றாண்டில் பௌத்தம் தோன்ற ஆரம்பிக்குது. அதை தோற்றுவித்தவர் அப்படின்னு பார்க்குறப்போ கௌதம புத்தர் தான் அந்த பௌத்த சமயத்தை முதன் முதல்ல தோற்றுவிக்கிறாரு. அதில் 2 பிரிவுகள் இருக்குது. முதலாவது தேராவாத பௌத்தம், ரெண்டாவது மகாயான பௌத்தம். தேராவாத பௌத்தம் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த பௌத்தத்தில் இருக்கக்கூடிய 2 பிரிவுகளில் ரொம்பவும் பழமையான பிரிவாக இந்த தேராவாத பௌத்தத்தை கருதுகிறாங்க. இது எங்கே பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை மக்களில் 70% பேர் இந்த தேராவாத பௌத்தம் அப்படின்ற அந்த சமயத்தை சார்ந்தவராக இருக்காங்க. கம்போடியா, தாய்லாந்து, லாவோஸ், மியான்மர் ஆகிய நாடுகளில் உள்ள மக்களும் இந்த தேராவாத பௌத்தத்தை பின்பற்றுறாங்க. தென்மேற்கில் இருக்கக்கூடிய சீனா, வியட்நாம், வங்காளதேசம், மலேசியா, பிலிப்பீன்ஸ், இந்தோனேசியா, சிங்கப்பூர் இந்த நாடுகளிலும் சிறுபான்மை ஒரு குறிப்பிட்ட மக்கள் இந்த தேராவாத பௌத்தத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்காங்க. ரெண்டாவது மகாயான பௌத்தம். இது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மிகுந்த செல்வாக்கு வாய்ந்த ஒரு சமயமாக நம்ம பார்க்க முடியுது. இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அப்படின்றது எது எது அப்படின்னு பார்க்குறப்போ, ஆசிய கண்டத்தில் இந்தியாவுக்கு கிழக்கிலும், சீனாவிற்கு தெற்கிலும், ஆஸ்திரேலியாவிற்கு வடக்கிலும் இருக்கக்கூடிய நாடுகளை குறிக்கக்கூடியது தான் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒரு செல்வாக்கு வாய்ந்த சமயமாக அந்த மகாயான பௌத்தம் அப்படின்றது விளங்கி இருந்திருக்கு. மகாயானம் அப்படின்னா பெரிய வழி, இல்லைன்னா சிறந்த வழி அப்படின்னு பொருள். இந்த பௌத்தம் சொல்லக்கூடிய போதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம், பிற உயிர்களை கொல்லல் பாவம், பிற நலம் பேணுதல் வேண்டும், இதுதான் பௌத்தம் சொல்லக்கூடிய போதனைகள். பௌத்தத்தினுடைய நெறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு 8 நெறிகள் இருக்குது. நற்காட்சி, நல்லெண்ணம், நன்மொழி, நல் செய்கை, நல் வாழ்க்கை, நன்முயற்சி, நற்கடைப்பிடி, நல் தியானம். இந்த 8 நெறிகளை கொண்டது பௌத்தம். இந்த பௌத்த சமயத்தை உலகெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னா அசோகர். கிமு 3ஆம் நூற்றாண்டில் உலகெங்கும் பரப்புகிறாரு. போதி தர்மர் சீனம் வரைக்கும் போய் இந்த பௌத்த சமயத்தை வளர்க்குறாரு. ஈழம் வரையில் பௌத்தத்தை பரப்புனவர்களில் ஒரு குறிப்பிடத்தக்கோர் ஒரு 3 பேர் இருக்காங்க. அவர் யார் அப்படின்னா சங்கரமித்திரர், வச்சிரபோதி, அனுருதா. இந்த 3 பேரும் பௌத்தம் ஈழம் வரைக்கும் பரவுனதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர்கள்.
பௌத்தர்களால் பாலி மொழி ஒரு ரொம்ப ஒரு செல்வாக்கு வாய்ந்த நிலைக்கு போயிருக்கு. பிராகிருதம், பிராமி ஆகிய இரு மொழிகளினுடைய தாக்கம் தமிழில் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து இந்த பௌத்தம் தான். இவ்விரண்டு மொழிகளும் பௌத்தர்கள் வழியாக தமிழகத்தில் வந்து பரவியிருக்கு. தமிழ் மொழியில் வழக்கத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை, விகாரம், வேதிகை இந்த சொற்கள் எல்லாமே பாலிமொழி சொற்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பௌத்தம் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ குறிப்புகள், இலக்கிய குறிப்புகள் இல்லை இலக்கிய சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சங்க புலவர், அதாவது சங்க காலத்தில் இருந்த ஒரு புலவரான இளம்போதியார் அப்படின்றவர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து பௌத்தர் அப்படின்ற குறிப்பு நற்றிணையில் 72வது பாடலில் நம்ம பார்க்க முடியுது. மதுரை காஞ்சியிலையும் பௌத்தம் தொடர்பான கருத்துக்கள் வந்து வருது. ஐம்பெருங்காப்பியங்களில் மணிமேகலையிலும் குண்டலகேசியிலும் பௌத்த தொடர்பான செய்திகள் வரதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது, பிம்பிசார கதை. மகத மன்னன், மகத நாட்டை ஆட்சி செஞ்ச விம்பிசாரனுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு நூல். இதுக்கு வந்து பிம்பிசார கதை அப்படின்ற வேறு பெயரும் இருக்குது. கதையினுடைய சுருக்கம் பாருங்கள். அந்த மகத நாட்டு மன்னனான அந்த பிம்பிசாரன் அவன் வந்து தான் செய்த யாகத்தில் பல உயிர்களை வந்து பலியாக கொடுக்குறான். அப்படி கொடுக்குறப்போ புத்தர் வந்து அவரை தடுத்து நிறுத்து தன்னுடைய மதத்தில் சேர்க்கிறாரு. அப்போ மன்னனுடைய மத மாற்றத்தை விரும்பாத தேவதத்தன் அப்படின்றவன் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மன்னனுடைய மகனான அஜாத சத்ருவை கொண்டு மன்னனையே கொள்கிறான். அதாவது என்ன அப்படின்னா, இந்த அஜாத சத்ரு யார் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த விம்பிசாரனுடைய பையன் பேர் அஜாத சத்ரு. தேவதத்தன் யார் அப்படின்னா அஜாத சத்ருனுடைய மாமன். அப்போ தன்னுடைய பையனுடைய கையாலே தந்தை வந்து இறக்குறாரு. அஜாத சத்ருவால் விம்பிசாரன் இறக்குறான். இந்த சூழ்ச்சிக்கு காரணம் யார் அப்படின்னா தேவதத்தன். தந்தையை கொன்ற அஜாத சத்ரு தன்னுடைய மகனை வந்து தன்னுடைய மகன் மேலே உயிராக வச்சுருக்கான். அஜாதசத்ருக்கு மகன் பிறக்கிறான். அந்த மகன் மீது உயிரையே வச்சுருக்கான். அப்போ தன்னிடத்தில் அன்புடன் இருந்த தந்தையை கொன்று விட்டோமே அப்படின்னு அப்போ தான் யோசிச்சு பார்க்குறான். எப்போ அப்படின்னா தன்னுடைய குழந்தையின் மீது உயிராக இருக்கும்போது தன்னுடைய அப்பாவான பிம்பிசாரரை நினச்சி பார்த்து வருந்துறான். வருந்துட்டு கடைசியில் பௌத்த சமயம் சேர்ந்து அங்கே தொண்டுகளை செய்ய ஆரம்பிச்சிடறான். இதுதான் அந்த விம்பிசாரனுடைய சாராம்சம். ஆசிரியப்பாவால் எழுதப்பட்ட ஒரு நூலை நம்ம பார்க்க முடியுது. இந்த நூலில் ஒரு பாடல் தான் நீலகேசினுடைய உரையில் மேற்கோளாக காமிச்சிருக்காங்க. நூல் முழுவதும் நம்மளுக்கு கிடைக்கல. இதனுடைய காலம் வந்து கிபி 10ஆம் நூற்றாண்டு. அடுத்ததாக சித்தாந்த தொகை.
பௌத்த சமயத்தினுடைய சித்தாந்தங்களை தொகுத்து சொல்லக்கூடிய ஒரு நூலாக அந்த சித்தாந்த தொகையை நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. சிவஞான சித்தியாரில் இருக்கக்கூடிய பரப்பக்க உரையில் மேற்கோளாக வரக்கூடிய பாடலாலும் நீலகேசி உரையில் வரக்கூடிய ஒரு பாட்டாலும் இந்த நூல் வந்து இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மற்ற குறிப்புகள் எதுவும் இந்த சித்தாந்த தொகை பற்றிய செய்திகள் இல்லை. அடுத்ததாக அபிதர்ம அவதாரம். இது புத்த தத்தர் எழுதின நூல். அபிதர்ம அவதாரம் புத்த தத்தர் எழுதின நூல். தன்னுடைய மனைவியான சுமதியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி எழுதப்பட்ட நூல். புத்தருடைய அவதார சிறப்பினை எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அதுலேயே நம்மளுக்கு இருக்குது அபிதர்ம அவதாரம் அப்படின்னு. இப்போ அவதாரம் அப்படின்னா புத்தருடைய அவதாரம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அடுத்ததாக திருப்பதிகம். புத்தனுடைய அருள் வேண்டும் ஒரு துதி நூலாக அந்த திருப்பதிகத்தை பார்க்க முடியுது. பதி அப்படின்னா 10ன்னு அர்த்தம். பதிகம் இது வந்து 10 செயல்களை கொண்டது. அப்போ திருப்பதிகம் அப்படின்றது மொத்தமாகவே 10 செயல்களை கொண்டது தான். நீலகேசி சிவஞான சித்தியார் உரைகளில் வரக்கூடிய பாடல்களால் திருப்பதிகம் அப்படின்ற ஒரு நூல் இருந்ததை நம்ம அறிஞ்சிக்க முடியுது. அடுத்து மானாவூர் பதிகம். இதுவும் வந்து ஒரு பௌத்த சமய நூல். நீலகேசி உரையில் தான் நம்ம இந்த நூல் இருப்பதற்கான குறிப்பை தெரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக ஒரு இலக்கண நூல். இது வந்து வீர சோழியம். ஆசிரியருடைய பெயர் வந்து புத்தமித்திரனார். தமிழில் தோன்றிய முதல் 5 இலக்கண நூல். அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அணிக்கு வந்து அழகுன்னு பொருள், அலங்காரம்னு பொருள் இருக்குது. அப்போ முதல்ல 5 இலக்கணத்தையும் சொல்லக்கூடிய நூலாக நம்ம இந்த வீர சோழியத்தை கருதலாம். இந்த நூலுக்கு வந்து உரை எழுதினவர் யார் அப்படின்னா பெருந்தேவனார். அந்த பெருந்தேவனாரும் ஒரு பௌத்த சமயத்தை சார்ந்தவர். புத்தமித்திரனாருடைய மாணவர் தான் பெருந்தேவனார். அப்போ ஆசிரியர் புத்தமித்திரனார், உரையாசிரியர் அப்படின்னு பார்க்குறப்போ பெருந்தேவனார். இந்த பெருந்தேவனார் யார் அப்படின்னா புத்தமித்திரனாருடைய மாணவன். சோழ மன்னன் வீர ராசேந்திரனுடைய சிறப்பனை சொல்லக்கூடிய வகையில் ஆசிரியரே வந்து இந்த நூலுக்கு வீர சோழியம் அப்படின்ற பெயரை வச்சிருக்கார். அப்போ வீர ராஜேந்திரனுடைய சிறப்பினை சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீர சோழியம் அப்படின்ற பெயரை அவர் வந்து மையமிட்டு வச்சிருக்காரு. 181 பாடல்களை கொண்ட ஒரு நூல். வடமொழி மரபை ஒட்டி எழுந்த நூல். செய்யில பத்தியம் கத்தியம் அப்படின்னு பிரிக்குது. செயல் பகுதிக்கு பேரை வந்து பத்தியம் கத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலாக அந்த நம்ம வீர சோழியத்தை பார்க்கலாம். சிந்து அப்படின்ற பாவகைக்கு முதன் முதலாக இலக்கணத்தை சொன்ன நூல் வீரசோழியம். தண்டி அலங்காரத்தை பின்பற்றியே இந்நூலாசிரியர் அலங்காரம் அப்படின்ற அணி இலக்கணத்தை படைத்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அணி இலக்கணத்தை தண்டி அலங்காரத்தை ஃபாலோ பண்ணி தான் எழுதியிருக்காரு.
இந்த நூல் வந்து மணிப்பிரவாள நடைக்கு இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறையா செய்திகளை வந்து சொல்லிகிட்டே போகுது. வடமொழி மரபை ஒட்டி எழுந்த நூலாக பார்க்குறோம். செய்யுளை வந்து பத்தியம் கத்தியம்னு சொல்லுது. சிந்து அப்படின்ற பாவகைக்கு இலக்கணம் சொல்லுது. மணிப்பிரவாள நடைக்கும் இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூலாக இருக்குது. வட்டார வழக்குகளை அறிவற்றோர் வழக்கு அப்படின்னு இந்த நூல் வந்து என்ன பண்ணுது, அதை ஒதுக்கி வைக்குது. வட்டார வழக்குகளை அறிவற்றோர் வழக்கு அப்படின்னு சொல்லி இந்த நூல் வந்து ஒதுக்கி வைக்குது. இதனுடைய காலம் வந்து கிபி 11ஆம் நூற்றாண்டு. இந்த தகவலோட பௌத்தத்தினுடைய தமிழ் பணி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.